ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த ஹேர் டை ஆயில் ரெடி பண்ணுறோம். எந்த அளவுக்கு கருகருன்னு நல்லா திக்காக இருக்குன்னு பாருங்கள். இந்த ஹெர்பல் ஹேர் டை ஆயிலை நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வரும்போதே உங்கள் நரைமுடிகள்லாம் வேர்கள்லேருந்தே நல்ல கருகருன்னு மாறத் தொடங்கும். இந்த ஹேர் டை ஆயிலை நீங்கள் ஒன் வீக் நீங்கள் தொடர்ந்து அப்ளை பண்ணும்போதே நல்ல ஒரு ரிசல்ட் பார்க்க முடியும். இதை நீங்கள் ரெகுலராக அப்ளை பண்ணிங்கன்னா நிரந்தரமாகவே நரைமுடிக்கு நல்ல கருமை கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ஹேர் க்ரோத்தும் இம்ப்ரூவ் ஆகும். முடி நல்லா அடர்த்தியாக நீளமாக கருமையாக வளரும். அந்தளவுக்கு எஃபெக்டிவான இன்க்ரீடியன்ஸ் தான் நம்ம இதில் ஆட் பண்ணுறோம். ரொம்பவே முக்கியமாக இளநரை இருக்கவங்களுக்கு ரொம்ப சீக்கிரமாகவே ரிசல்ட் தெரியும். அது மட்டும் இல்லாமல் புதுசாக கிரே ஹேர் முளைக்காமலும் ஸ்டாப் ஆகும். சில பேர் ஹேர் டைலியும் இருக்கட்டும், இல்லை ஹேர் ஆயிலையும் ஹென்னா பவுடர், அதாவது மருதாணி சேர்த்தாலோ நெல்லிக்காய் பொடி, வெந்தயம், இந்த மாதிரி இன்க்ரீடியன்ஸ்லாம் கோல்ட் ஆகுது, சைனஸ் ப்ராப்ளம் இருக்குது, அப்ளை பண்ணி ரொம்ப நேரம் வச்சிருக்க முடியலன்னு சொல்கிறீங்க. பட் இதில் வந்து நம்ம எதுவுமே குளிர்ச்சி ஆகக்கூடிய பொருட்கள் சேர்க்கல. ஸோ தாராளமாக எல்லாருமே யூஸ் பண்ணலாம், எந்த சைட் எஃபெக்ட்ஸும் இருக்காது. உங்கள் ஒயிட் ஹேர்க்கான பெஸ்ட்டான சொல்யூஷனாக இருக்கும். நல்ல பெர்மனெண்ட்டாக பிளாக்காக சேஞ்ச் ஆகும். இப்போ இந்த ஹேர் டை ஆயில் எப்படி ப்ரிப்பேர் பண்ணலான்னு வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலில் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஜேடி நாஸ்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட் நமக்கு எட்டு செம்பருத்தி பூக்கள் தேவைப்படும். இந்த பூ வந்து கொஞ்சமாக அலசிக்கோங்க, கசக்காதீங்க. லைட்டாக அந்த பூச்சி டஸ்ட்லாம் இல்லாத மாதிரி அலசிட்டு துணியில் நான் இது மாதிரி வச்சுருக்கேன், தண்ணியில் நல்லா அப்சர்வ் ஆகட்டும்னு. ஓரளவு நல்லா ட்ரை ஆகிடுச்சு. இதில் வந்து அந்த சென்டரில் இருக்கும் இல்லைங்களா மகரந்தமும் காம்பும் ரிமூவ் பண்ணிவிட்டு வெறும் பெட்டல்ஸை மட்டும் தனியாக பிரித்து எடுத்துக்கலாம். செம்பருத்தி பூக்கள் ஹேரை நல்ல கண்டிஷன் பண்ணும். இந்த ஹைபிஸ்கஸ் ஃப்ளவர் பார்த்திங்கன்னா ஹேர் க்ரோத்தை வந்து நல்லா ப்ரொமோட் பண்ணும். முடியை வந்து வேர்கள்லேருந்து ஹேர் ரூட்ஸை ஸ்ட்ரென்த் பண்ணி கொடுத்து நல்ல கருமையை மாற்றக்கூடியது. முடிஞ்ச அளவு ஃப்ரெஷ்ஷான பூக்களை ஆறுலேருந்து எட்டு பூ வரையும் ஆட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் உங்களுக்கு காய்ஞ்ச பூக்கள் ட்ரை ஃப்ளவர்ஸ் கிடைக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி கடைகளில் வாங்கி யூஸ் பண்ணலாம். நாட்டு மருந்து கடைகளில், ஈவன் சில டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லலாம் கூட இருக்குது. நெக்ஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கருஞ்சீரகம் எடுத்துக்கலாம். கலோஞ்சி சீட்ஸ்ன்னு சொல்லுவோம். இந்த கருஞ்சீரகம் நம்ம அப்படியே ஆட் பண்ணாமல் இடிக்கல்ல வந்து கொஞ்சமாக சேர்த்து பொடிச்சிக்கிறேன். லைட்டாக தட்டி எடுத்துக்கிட்டாலே போதும். கருஞ்சீரகமில் இருக்கக்கூடிய விட்டமின்ஸ் இருக்கிற அந்த நரைமுடிகளை கருமையாக ரிவர்ஸ் பண்ணி கருமையாக மாற்றக்கூடிய மெலனின் பிக்மெண்ட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணும். இது ப்ரீமெச்சூர் கிரேயிங், அதாவது இளநரை வராமல் கண்ட்ரோல் பண்ணுறதோட புதுசாக நிறைய நரைமுடிகள் வராமலும் தடுக்கக்கூடியது. நம்மளுடைய ஸ்கேல்ப் நல்ல ஸ்ட்ரென்தன் ஆகும். முடி வளர்ச்சி இல்லைனாலும் நல்ல ஒரு நியூ ஹேர் க்ரோத்தும் கிடைக்கும். முடி நல்ல திக்காக அடர்த்தியாக கருகருன்னு வளரும். இந்த ரெண்டு இன்க்ரீடியண்ட்டோட இன்னும் ரெண்டு பொருள் இதில் ஆட் பண்ண போகிறோம். அது எண்ணெய் காய்ச்சும் போது சேர்த்துக்கலாம். ரொம்பவே முக்கியமான ஒரு பொடியும் இதில் ஆட் பண்ண போகிறோம். இப்போ இந்த ஹேர் டை ஆயில் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு இரும்பு கடாய் எடுத்து நான் ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சுருக்கேன். இதில் நூறு எம்எல் மரச்செக்கில் ஆட்டின நல்ல சுத்தமான தேங்காய் எண்ணெயாக ஆட் பண்ணிக்கோங்க. கடாய் வந்து நல்லா க்ளீனாக ட்ரையாக கொஞ்சம் கூட ஈரம் இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. எண்ணெய் வந்து நம்ம காய்ச்சி ரொம்ப நாளைக்கு ஸ்டோர் பண்ணிக்க போகிறோம். இப்போ பாருங்கள், இதில் வந்து எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் சூடாகட்டும். அதுக்கப்புறமா இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் ஒவ்வொன்றா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஆயில் கொஞ்சம் சூடாக இருக்குது பாருங்கள். கருஞ்சீரகமாக முதல்ல ஆட் பண்ணிக்கிறேன். ஒவ்வொரு பொருளாக நம்ம ஆட் பண்ண பிறகு கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறமா அடுத்தடுத்த இன்க்ரீடியன்ட்ஸ் சேர்த்துக்கலாம்.
ஸ்டவ் சிம்லேயே வச்சு காய்ச்சிக்கோங்க. ஹை ஃப்ளேம் வச்சிங்கன்னா நம்ம சேர்க்குற இன்க்ரீடியன்ஸ்லாம் சீக்கிரமாக கருகிடும். அதுக்கப்புறம் இந்த எண்ணெயை நம்ம யூஸ் பண்ணுறதுனால எந்த பெனிஃபிட்டும் இருக்காது. அடுத்து ஒரு ஸ்பூன் டீ பவுடர் சேர்க்குறேன். டீ பவுடர் மசாலாலாம் இல்லாமல் நார்மல் டீ பவுடர் எந்த பிராண்ட் இருந்தாலுமே நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். டீ பவுடரும் நம்ம ஹேரில் நல்ல நரைமுடிகளை பிடிச்சி நல்ல கலர் தரும். அது மட்டும் இல்லாமல் இதனால் முடியை ஷைனிங்காக வச்சுக்கிறதுக்கும் முடி வளர்ச்சிக்குமே நல்லது. இப்போ இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு செம்பருத்தி பூக்கள் இருக்கு இல்லைங்களா, அதுவுமே ஆட் பண்ணிக்கலாம். இந்த செம்பருத்தி பூ ஆட் பண்ண உடனே பாருங்கள், ரெட்டிஷாக இருந்தது நல்ல ஒரு பர்பிள் கலருக்கு சேஞ்ச் ஆகும். ஸோ இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான ஃப்ளவர்ஸ் ஆட் பண்ணும்போது ஆயில் அந்த கலரும் இன்ஃப்யூஸ் ஆகும். முடிகள்லையும் பிடிச்சி நல்ல ஒரு ரிசல்ட் தெரியும். ஆயிலோட கலரும் பாருங்கள் கம்ப்ளீட்டாக சேஞ்ச் ஆகும். இந்த பூவோட கலர் வந்து நல்லா மாறும். அதுக்கப்புறமா ஃபைனலாக ஒரு முக்கியமான ஒரு பவுடர் வந்து இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஆயிலோட கலர் ஒரு மாதிரி க்ரீன் ஷேடில் இருக்குது பாருங்கள். அந்த பொடி ஆட் பண்ண உடனே நல்லா பிளாக்காக மாறிடும். இப்போ இந்த செம்பருத்தி பூக்களோட அந்த பெட்டல்ஸோட கலர் பாருங்கள், இந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகிருக்கு இல்லைங்களா. இந்த சமயத்தில் நம்ம ஆட் பண்ண போகிற இந்த பவுடர் என்னென்னு பார்த்தீங்கன்னா கரிசலாங்கண்ணி பொடி தான் சேர்க்குறேன். வெள்ளை கரிசலாங்கண்ணி பொடி ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இந்த வெள்ளை கரிசலாங்கண்ணி உங்களுக்கு இலைகளாக ஃப்ரெஷ்ஷாக கிடச்சதுன்னா ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் அந்த இலை கிடச்சதுனாலும் வாஷ் பண்ணி ட்ரை பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப காய வைக்கணுன்ட்டு இல்லை, ஃப்ரெஷ்ஷான இலைகள் நீங்கள் அலசும் போது ஈரம் இல்லாத மாதிரி தொடச்சிட்டு ஓரளவுக்கு ட்ரை ஆகும் இல்லைங்களா, அதுக்கப்புறமா ஆட் பண்ணிக்கலாம். இந்த பவுடர் வந்து ஃபைனலாக தான் சேர்க்கணும். சேர்த்துட்டு ஜஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ரொம்ப நேரம் கொதிக்க விடணும்னு அவசியம் இல்லைன்னா பொடி வந்து சீக்கிரமாக எண்ணெயில் கருகிடும். இது ஆல்ரெடி ரொம்ப சூடாக இருக்கும் இந்த எண்ணெய். ஸோ பவுடரை ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஒரு நிமிஷம் கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ இந்த ஹேர் ஆயில் பாருங்கள் எவ்வளோ கருப்பாக மாறிடுச்சு. இந்த ஹேர் ஆயிலை வந்து நம்ம நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணிக்கலாம். மினிமமாக ஒரு மூணு மணி நேரத்துலேருந்து அஞ்சு மணி நேரம் கூட அப்படியே நல்லா இந்த இரும்பு கடாயில் இருக்கும்போது அயன் கண்டென்ட்டும் இந்த ஹேர் ஆயிலோட நல்லா சேர்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். சூடாக இருக்கும் போது மூடி போட்டு க்ளோஸ் பண்ணாதீங்க. அந்த தண்ணியை வந்து உங்களுக்கு உள்ளே சொட்டிட்டு ஆயில் வந்து சீக்கிரம் கெட்டிடும், ஒரு மாதிரி ஸ்மெல் வந்துடும். நல்லா ஆறுன பிறகு தேவைப்பட்டால் நீங்கள் மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு மினிமமாக ஒரு அஞ்சு மணி நேரம்க்கு அப்புறமா ஃபில்டர் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ஹேர் டை ஆயில் பார்த்தீங்கன்னா எயிட் ஹவர்ஸ்க்கு மேலே இது இரும்பு கடாயிலே வச்சுட்டு இதை அப்படியே ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிறேன். இதை நீங்கள் ஃபில்டருக்கு பதிலாக துணி யூஸ் பண்ணி கூட ஃபில்டர் பண்ணிக்கலாம். ஏதாவது காட்டன் துணியில் கூட நீங்கள் இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் கூட அந்த திப்பி இருக்காது. லைட்டாக அந்த பவுடர் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபில்டர் யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் அடியில் தங்கும். அதுக்கப்புறமா தேவைன்னா நீங்கள் செப்பரேட்டாக ஆயில் மேலே பிரிஞ்சு வரும்போது இன்னொரு பாக்ஸில் கூட ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இந்த ஹேர் ஆயிலோட கன்சிஸ்டன்சி பாருங்கள், எந்த அளவுக்கு நல்ல திக்காக கருப்பாக இருக்குது. ஸோ இந்த அளவுக்கு, அதாவது நூறு எம்எலுக்கு இந்த இன்க்ரீடியன்ட் கரெக்டாக இருக்கும். நீங்கள் நிறைய குவான்டிட்டி ப்ரிப்பேர் பண்ணுறீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி இன்க்ரீடியண்ட்டோட அளவுகளை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த அளவுக்கு நல்ல திக்கான ஒரு ஹேர் ஆயில் உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணும்போது நரைமுடிகள் வந்து இருந்த இடம் தெரியாமல் நல்லாவே வந்து ரூட்ஸில் வந்து கருமையாக மாறிடும்.
அது மட்டும் இல்லாமல் இது எந்த ஏஜில் இருக்கவங்களும் பயன்படுத்தலாம். ஏழு எட்டு வயசுலலாம் கிரே ஹேர் இருக்குது அப்படின்னாலுமே அவங்களுக்குமே இது யூஸ் பண்ணலாம். ஏன்னா எதுவுமே நம்ம கோல்டாகக்கூடிய பொருட்கள் இதில் ஆட் பண்ணல. இன்கேஸ் நீங்கள் வந்து இதில் ஹென்னா பவுடரோ நெல்லிக்காய் பொடியெலாம் சேர்க்கலாமா கேட்டிங்கன்னா தாராளமாக ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு செட் ஆகும்னா நீங்கள் இதை ஆட் பண்ணிக்கலாம். காய்ச்சும் போதே, அதாவது பொடியாக ஆட் பண்ணுறீங்கன்னா ஃபைனலாக ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ஹெர்பல் ஹேர் டை ஆயிலை நீங்கள் ஒரு வாரம் தொடர்ச்சியாக யூஸ் பண்ணும்போது இந்த கலர் நல்லாவே பிடிக்க ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமா நீங்கள் கண்டினியூ பண்ணும்போது பெர்மனெண்ட்டாகவே சூப்பரான ஒரு சேஞ்சஸ் தெரியும். நல்லாவே நரைமுடிகள் கருகருன்னு மாறிடும். ரெகுலராக எப்போவுமே ஹேர் ஆயில் அப்ளை பண்ணுற மாதிரி தலையில் எண்ணெய் வச்சுட்டு அப்படியே விட்டுடலாம். எப்போ வேணாலும் நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். அடிக்கடி ஹேர் ஆயில் அப்ளை பண்ணுற பழக்கம் இல்லாதவங்க கூட வாரத்தில் கண்டிப்பாக ரெண்டு நாளாவது பயன்படுத்துங்க. நல்ல மசாஜ் கொடுங்க. ஸ்கேல்ப்லலாம் மசாஜ் கொடுத்துட்டு ஹேரோட நுனி வரையும் கம்ப்ளீட்டாக அப்ளை பண்ணி மினிமமாக ஒரு ரெண்டு மணி நேரம் விட்டுட்டு அதுக்கப்புறம் மைல்டான ஷாம்பு, ஷேக்காய் அந்த மாதிரி யூஸ் பண்ணி வாஷ் பண்ணுங்கள். ஷாம்பு எந்த ஷாம்புவாக இருந்தாலும், ஹெர்பல் ஷாம்புவாக இருந்தால் கூட டேரெக்டாக தலையில் அப்ளை பண்ணாமல் அரிசி தண்ணியோ இல்லை ஆலோவேரா ஜெல்லோ இந்த மாதிரி இதில் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஹேரில் அப்ளை பண்ணுங்கள். இந்த மாதிரி பாட்டிலில் ஊற்றி ஸ்டோர் பண்ணிக்கோங்க. டேரெக்டாக ஒவ்வொரு தடவை அப்ளை பண்ணும்போது கை விட்டு எடுக்காதீங்க. ஏன்னா இது ரொம்ப நாளைக்கு ஸ்டோர் பண்ணிக்கணும். கையில் கொஞ்சமாக தேவையான அளவு ஊற்றிட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுங்கள். நல்ல ஸ்கேல்ப்லலாம் மசாஜ் பண்ணுங்கள். அப்ளை பண்ணிவிட்டு மசாஜ் பண்ணும்போது பிளட் சர்க்குலேஷன் இம்ப்ரூவ் ஆகும். ரூட்ஸ்லேருந்தே ஸ்ட்ரென்தன் ஆகும். முடி வளர்ச்சியும் இம்ப்ரூவ் ஆகும். புதுசாக ஒயிட் ஹேர் வராமலும் தடுக்கிறதோட இருக்கிற அந்த நரைமுடிகள் எல்லாமே பெர்மனெண்ட்டாக படிப்படியாக பார்த்தீங்கன்னா கருமையாக மாறும். எந்த சைடு எஃபெக்ட்ஸும் இல்லாமல் ரொம்ப ஈஸியாக கிடைக்கக்கூடிய நேச்சுரலான ஹெர்பல் இன்க்ரீடியன்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த ஹேர் டை ஆயிலை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக எக்ஸலண்ட்டான ரிசல்ட் தெரியும். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு சின்ன லைக் கொடுத்துக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.